ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம நிறைய பேருக்கு ஒரு சில விஷயங்கள் வந்து நம்ம தெளிவாக செய்யணும் அப்படிங்கிற ஒரு ஆசைகள் வரும். அப்போது ஒரு டெய்லரிங் ஃபீல்டில் நம்ம இருக்கும்போது ஒவ்வொருத்தரும் எதிர்பார்க்குற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம தைக்கிற ஒரு எந்த ஒரு ட்ரெஸ்ஸாக இருந்தாலும் அது வந்து ஃபுல் ஃபினிஷிங்காக இருக்கணும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு தான் நிறையா இருக்கும். அப்போ அந்த ஃபுல் ஃபினிஷிங் நம்ம கொடுக்கணும் அப்படின்னா அதை எப்படி கொடுக்கணும், அதை எப்படி ப்ராப்பராக கற்றுக்கணும் அப்படிங்கிறதுக்கான நிறைய விஷயங்கள் இருக்கு. இப்போ நம்ம ஒரு யூடியூப் சேனல் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா எவ்வளவோ ஆயிரம் சேனல் வந்து ஸ்டிச்சிங் வந்து நமக்கு கற்றுக் கொடுக்கறதுக்காக இருக்குது. அப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா ஏதோ ஒரு வே ஆஃப் டீச்சிங்கை வந்து நம்ம ஃபாலோ பண்ணணும். அப்படி ஃபாலோ பண்ணும்போது நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம இன்னைக்கு எடுத்து பார்த்தோமா அதோட முடிஞ்சது அப்படின்னு இல்லாம நீங்க வந்து அதை நோட்ஸ் எடுக்க ஆரம்பிக்கணும். அதாவது ஒரு ஃபுல்லா ஒரு பெரிய நோட்டாவே நீங்க எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அதுல வந்து ஒவ்வொரு நாளும் நீங்க என்ன விஷயங்களை வந்து நீங்க கத்துக்கிறீங்க அப்படிங்கிறத நீங்க நோட் பண்ணணும். அதாவது டே ஒன்ல இருந்து என்ன டேட்டு, என்ன மந்த், என்ன இயர் அப்படிங்கிறதுல இருந்து டே ஒன்ல இருந்து நீங்க ஸ்டார்ட் பண்ணணும். அப்போ ஃபர்ஸ்ட் டே நீங்க என்ன வந்து கத்துக்கிறீங்க, அதாவது ஒரு விஷயம் வந்து பேசிக் என்ன, ஸ்டிச்சிங், முதல்ல ஸ்டிச்சிங்னா என்ன, அதை வந்து நம்ம எப்படி வந்து நம்ம கத்துக்கணும், அதுக்கு வந்து என்னென்ன ஃபார்முலா இருக்கு அப்படிங்கிறதான விஷயங்கள். அப்போ நீங்க நோட் பண்றது வந்து உங்களுக்கு என்ன ஆகும் அப்படிங்கும்போது உங்க மனசுல வந்து அப்படியே பதியும். இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் இதை நம்ம கத்துக்கிட்டோம் அப்படிங்கிறது உங்களுக்கு ஓகே ஆயிரும். அப்ப அடுத்த நாள் வந்து டே டூ அப்படிங்கும்போது நீங்க என்ன விஷயங்கள் நீங்க பாக்குறீங்க, என்ன விஷயங்கள் வந்து நீங்க ஃபாலோ பண்றீங்க, அதாவது ஹெம் பண்ணீங்களா இல்ல அந்த ஸ்டிச்சஸ் போட்டு பாத்தீங்களா அப்படிங்கிறத வந்து நீங்க வந்து நோட் பண்ணணும். அப்போ ஒவ்வொரு நாளும் நீங்க என்னென்ன வீடியோஸ் நீங்க பாக்குறீங்க, ஒருத்தரையே ஃபாலோ பண்ணாலும் ஓகே தான், இல்ல நிறைய விஷயங்கள், அதாவது பேசிக் அப்படிங்கும்போது ஒரு சில விஷயங்கள் கத்துக்கிற வரைக்கும் ஏதோ ஒரு மெத்தடை வந்து நீங்க ஃபாலோ பண்ணுங்க. அப்ப அந்த மெத்தட்ல நீங்க ஃபாலோ பண்ணிட்டு உங்களுக்கு பேசிக்கா ஒரு பிளவுஸ் வரைக்கும் நான் வந்துட்டேன் அப்படின்னா அதுக்கப்புறம் நீங்க வந்து மாடல்ஸ் என்னென்ன, எப்படியெல்லாம் மாடல் வைக்கலாம், பைப்பிங் எப்படி வைக்கலாம், அதுக்கப்புறம் பேட்ச் ஒர்க் எப்படி பார்க்கலாம் பண்ணலாம், ஒரு ஆரிய ஒர்க்குனா அதுக்கு எப்படி மார்க் பண்றது, அந்த ஆரிய ஒர்க் வந்து எப்படி நம்ம வந்துட்டு எப்படியெல்லாம் டிசைன்ஸ் சூஸ் பண்ணி அதில் அதுல நம்ம போட வைக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான அடுத்த டிசைனிங் ஒர்க்குக்கு நம்ம போகலாம். அதாவது ஃபர்ஸ்ட் பேசிக் வந்து நம்ம கத்துக்கணும், அதை ஃபினிஷிங்கா கத்துக்கணும். ஹெம்மிங்ல இருந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பா நம்ம ஒவ்வொரு விஷயமா நம்ம கத்துக்கணும். அதுக்கப்புறம் அதை எல்லாமே நீங்க நோட் பண்ணி வச்சிருக்கிற விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு வந்து தெளிவா இருக்கா, நம்ம புரிஞ்சுக்கிட்டது கரெக்டா, ஏன்னா நம்ம புரிஞ்சுக்கிட்டது ஒன்னா இருக்கும், நம்ம நோட் பண்ணி வைக்கும் போது அது ஒண்ணு ஒன்னா இருக்கும். அந்த மாதிரி எல்லாம் இல்லாம நம்ம கரெக்டான விஷயத்த ஃபாலோ பண்ணி அதையே நோட்ல என்ட்ரி போட்டுட்டு அதை வந்து நீங்க ஒரு டிராயிங்காவும் போடணும். அதாவது ஒரு ஹெம் பண்றதுன்னா எப்படி, அதுக்கு வந்து என்னென்ன ஸ்டிச்சஸ் யூஸ் பண்றீங்க, எப்படி ஹெம்மிங்லேயே நிறைய டைப்ஸ் இருக்கு. அதாவது நார்மலா ரன்னிங்லேயே ஹெம் பண்ணுவோம், அதுக்கப்புறம் மேல வந்து ட்விஸ்ட் பண்ணி பண்ணி நம்ம ஹெம் பண்ணுவோம். அதே மாதிரி காஜா எடுக்கிறது, ஹூக் வைக்கிறது, இப்படி நிறைய இருக்கு. எல்லாத்தையுமே நீங்க ஒவ்வொன்றா பாயிண்ட் பாயிண்டா நோட் பண்ணி முதல்ல அந்த எழுதுறதுலயே மார்க் பண்றது, வரையறது, இதுல எல்லாத்துலயுமே உங்க ஈடுபாடு இருந்துச்சு அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு எல்லாமே ஃப்ரீ ஹேண்டாவே போடுறதுக்கு ஈஸியா இருக்கும். அப்ப அந்த மாதிரி நீங்க செய்யற போது உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் அதுல அதிகமாகவும் ஆகும். ஒரு ஒரு நாள்ல ஒரு ஒன் ஹவர் டூ ஹவர்ஸ் வந்து இதுக்காக நீங்க ஸ்பெண்ட் பண்ணா போதும். கத்துக்கிறேன் அப்படிங்கறக்காக எல்லா நேரமும் இதையே நம்ம பண்ணணும் அப்படிங்கறதெல்லாம் இல்ல. நமக்கு ஃப்ரீ டைம் கிடைக்கும் போது அதை நம்ம யூஸ் பண்ணிட்டு நம்ம ஸ்டிச் பண்ண ஆரம்பிச்சோம் அப்படின்னா சீக்கிரமா ஒரு குறிப்பிட்ட காலத்துக்குள்ள நம்மளால வந்து நம்ம அந்த நோட்டை நீங்க திருப்பி பார்க்கும்போது ஒவ்வொரு நாளும் நீங்க என்ன கத்துக்கிட்டீங்க, எத்தனை நாள்ல கத்துருக்கீங்க, இத்தனை நாளுக்குள்ள இத்தனை விஷயம் நம்ம கத்துக்கிட்டோமா அப்படிங்கிற மாதிரியான பல விஷயங்கள் வந்து உங்களுக்கு வந்து ஒரு உங்களுக்கு மோட்டிவேஷனா நீங்களே இருப்பீங்க. அப்போ நீங்க ஸ்டெப் பை ஸ்டெப்பா எதை வேணாலும் நம்ம கத்துக்கலாம். ஸ்டிச்சிங் மட்டும் இல்ல, ஆரிய ஒர்க்கு, எம்ப்ராய்டரி ஒர்க்கு, கூட பின்றது, இப்படி எவ்வளவோ விஷயங்கள் இருக்கு. ஒருத்தருக்கு ஒரு டேலண்ட் தான் இருக்கணும்னு இல்ல, எல்லா விஷயங்களையுமே நம்ம வந்து கத்துக்கலாம். அதுக்கு நம்ம டைம் தான் ஸ்பெண்ட் பண்ணணும். அப்போ அந்த மாதிரி நீங்க செய்யும் போது நீங்க எல்லாத்துக்குமே ஒவ்வொரு நோட்டு, அதுக்குன்னு ஒரு ப்ரொசீஜர், ஒரு ஒரு ஃபாலோவர் இப்படி வச்சுக்கிட்டே வந்தீங்க அப்படின்னா நீங்க கண்டிப்பா வந்து ஒரு குறிப்பிட்ட நாளுக்குள்ள, நீங்க வந்து மாச கணக்கு வருஷ கணக்கு அப்படிங்கறதெல்லாம் தேவையில்லை, குறிப்பிட்ட காலத்துக்குள்ள ஒரு தொழில்ல நீங்க நல்லாவே ஷைன் பண்ணலாம். மத்ததெல்லாம் நம்ம வந்து அதுக்கு சப்போர்ட்டிவா வச்சுக்கலாம். ஒரு வேலை இல்லாத போது இன்னொரு வேலை செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி நீங்க வச்சுக்கலாம். அப்படி பண்ணும்போது, ஏன்னா நம்ம எல்லாருக்குமே வந்து நம்மள நம்மளே மோட்டிவேட் பண்ணணும் அப்படின்னா நம்ம கையில ஏதோ ஒரு திறமை, ஒரு டேலண்ட் இருக்கணும். அதை வந்து நம்ம எக்ஸ்போஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும் எப்பவுமே. ஏன்னா நம்மள நம்ம சோர்வா வச்சுக்கிட்டோம் அப்படின்னா அதுவே நமக்கு வந்து ஒரு நெகட்டிவா போயிடும். அதனால நம்ம எப்பவுமே பாசிட்டிவா இருக்கணும் அப்படின்னா நம்ம அடிக்கடி எதையாவது ஒரு புதிய விஷயங்களை கத்துக்கிட்டு இருக்கணும், யோசிச்சுட்டே இருக்கணும். அந்த மாதிரி எல்லாம் செய்யும் போது நம்ம எப்பவுமே ஆக்டிவா இருக்கலாம். நம்மளை சுத்தி இருக்கிறவங்களும் ஆக்டிவா இருப்பாங்க. நம்ம கத்துக்கிட்டதை இன்னும் நாலு பேருக்கு நம்மளால சொல்லித்தரவும் முடியும். அப்போ உங்களுக்கு நீங்க கத்துக்கிற விஷயம் என்ன, டெய்லரிங்கா, அப்ப பேசிக் வந்து என்ன, ஹெம் பண்ணிட்டேன், அதே மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் நான் வந்து தைச்சு பழகிட்டேன். அதுக்கப்புறம் பிளவுஸுக்கு போறேன். பிளவுஸ்னா என்ன, பிளவுஸுக்கு வந்து ஃபர்ஸ்ட் பேசிக் அளவு எடுக்கிறது, அதுக்கப்புறம் அந்த அளவை எப்படி அப்ளை பண்றது, அப்புறம் எப்படி கட் பண்றது, இதை மட்டும் செய்யுங்க. நீங்க ஸ்டார்டிங்லயே எல்லா நுணுக்கங்களையும் கத்துக்கிட்டு ஃபர்ஸ்ட் பிளவுஸே பர்ஃபெக்டா தான் தைப்பேன் அப்படின்னு சொல்லாதீங்க. ஃபர்ஸ்ட் பினிஷிங் வரட்டும், அதுக்கப்புறம் கையில என்ன மிஸ்டேக் வருது, பேக் ஆம்போல என்ன மிஸ்டேக் வருது, ஃப்ரண்ட்ல என்ன மிஸ்டேக் வருது, நெக் எப்படி இருக்கு அப்படிங்கறதெல்லாம் நீங்க கான்சென்ட்ரேட் பண்ணுங்க. அந்த மாதிரி ஒவ்வொன்றா பண்ணும்போது சீக்கிரமா நீங்க ஒரு டெய்லரா ஆயிரலாம். வேற எந்த ஒரு விஷயத்துல நீங்க மேல வரணும்னு நினைச்சாலும் கண்டிப்பா உங்களை நீங்களே மோட்டிவேட்டா எடுத்துக்கிட்டு மேல வரலாம். இப்போ நீங்க இன்னையில இருந்தே நீங்க ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சீங்க அப்படின்னா இன்னும் ஒரு ரெண்டு மூணு மாசத்துக்குள்ள நீங்களும் ஒரு நல்ல எந்த விஷயத்துல நீங்க மேல வரணும்னு நினைக்கிறீங்களோ அதுல வந்து கண்டிப்பா நீங்க வந்து மேல வந்துடலாம். Thank you.